அம்மா, நான் அந்த காலேஜில் தான் படிப்பேன். வேற காலேஜ்னா எனக்கு வேண்டாம். ஏம்மா என்ன புரிஞ்சிக்க மாட்டேறீங்க?
ஆமா, இவ படிச்சு கிழிச்சிட்ட. ஜஸ்ட் பாஸ் தானே வாங்கியிருக்க, அதுக்கு எந்த காலேஜில் படிச்சா என்ன? படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லி நாலஞ்சு ஹார்லிக்ஸ் டப்பாவை தீத்தது தான் மிச்சம்.
ப்ளீஸ் பா.
நான் ஒரு தடவை முடிவெடுத்தா முடிவெடுத்தது தான். என் பேச்சு கேட்கறதா இருந்தா மட்டும் வீட்டில் இருந்துக்கா. ஆ, சொல்லிட்டேன்.
என்னப்பா நீங்க சீரியல்ல வர வில்லனை போல பேசுறீங்க? நான் உங்க பிள்ளைப்பா. ஏன்பா புரிஞ்சுக்க மாட்டீங்க? ஷோ.
என்ன வீட்டுல பிரச்சனை? சவுண்டு தெரு முனை வரைக்கும் கேக்குது.
ஐயோ, இந்த மாமாவா? இவர் ஏன் இங்க வந்தாரு? எங்க குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னு தெரிஞ்சாலே வந்து கெடுத்துருவாரே.
அண்ணி வாங்க அண்ணி, வந்து உட்காருங்க. காஃபி டீ ஏதாவது போடட்டுமா?
வேண்டாமா.
அடியே, எனக்கு ஒரு கப்பு.
சும்மா இருங்க.
என்ன சொல்றா உங்க பொண்ணு?
ஜஸ்ட் பாஸ் ஆயிட்டு இன்ஜினியரிங் காலேஜில் தான் படிப்பேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கா. அவ்வளோ பணம் கட்டி எப்படி படிக்க வைக்க முடியும்? சொன்னதை கேட்காம சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கா.
எம்மா இங்க பாரு, பெரியவங்க சொன்னா அதுல 1000 விஷயம் இருக்கும்.
சொன்னதை தானே திரும்ப சொல்றாரு. ஏதோ புதுசா சொல்றது போல பில்டப் வேற.
பெரியவங்க சொல்றத கேட்டு நடந்துக்கோ, அப்பதான் உன் வாழ்க்கையில பிற்காலத்துல நல்லா இருப்ப.
முடியாதுப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த காலேஜில் தான் ஜாயின் பண்றாங்க. அதனால நானும் அந்த காலேஜுக்கு தான் போவேன்.
உன் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ஒரு கணத்துல போய் குதிக்கிறாங்கன்னு நீயும் அந்த கணத்துல போய் குதிப்பியா?
உங்க பையன் மட்டும் இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கிறான்னு சொன்ன உடனே போய் சேர்த்து விட்டுட்டீங்கல்ல. நீங்க எங்க அப்பா அம்மா கிட்ட வந்து கேட்டீங்களா?
ஏய் வாய மூடுடி, என்ன விட்ட ஓவரா தான் பேசிட்டு இருக்கா. அண்ணே உங்களுக்கு நான் காஃபி போட்டு கொண்டு வரேன் அண்ணே.
வேண்டாமா வேண்டாம், என் மனசு ரொம்ப நிறைஞ்சிடுச்சு.
எனக்கு வேணும், நீ போய் எடுத்துட்டு வா.
சும்மா இரியா, பேசிட்டு இருக்கோம்ல.
நான் தான் சொல்றேன் இல்ல, நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்ட முடியாதுன்னு. நாங்க சொல்ற காலேஜ்ல நீ சேர்ந்து படிக்கிறதா இருந்தா மட்டும் படிச்சுக்கோ.
நான் அந்த காலேஜில் சேர்ந்து தான் படிப்பேன்.
பொண்ணுங்களுக்கு அதிகம் செல்லம் கொடுத்து வளர்க்கக்கூடாது. பொண்ணுங்களை அடக்கி வச்ச தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு என்ன எதிர்த்து பேசியா, நாளைக்கு ஏதோ நான் தாய் மாமே அதனால பொறுத்துக்கிட்டேன். இதே இடத்துல மத்தவன் இருந்திருந்தா இந்த குடும்பத்தை எல்லாம் ஒதுக்கி வச்சிருப்பான்.
அண்ணே உங்களுக்கு நான் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அடியே, அதான் அவர் வேணான்னு சொல்றாருல. எனக்கு ஒரு கப்பு காஃபி கொண்டு வா.
இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? இவருக்கு எப்பவும் காஃபி வேணும். இவரை கல்யாணம் பண்ணதுக்கு எங்கேயாவது நான் சன்னியாசம் போயிருக்கலாம். நில்லு, எங்க போற?
ஜிம்முக்கு.
ஜிம்முக்கா? எதுக்கு?
டென்ஷனா இருக்கு, டயர்டா இருக்கு, டிப்ரெஷனா இருக்கு.
அப்படி பசியும் கூட நிறைய எடுத்துட்டே இருக்குமே.
ஆமாம்மா, கரெக்டா சொல்லிட்டீங்க.
எப்படி பசி எடுக்காம இருக்கும்? 24 மணிக்கூறும் அந்த பெட்டில் கிடந்து மொபைலை ஸ்வைப் பண்ணிட்டு இருந்தா எப்படி பசி எடுக்காம இருக்கும்? இந்தா பாரு, சரண்யாளோட பிள்ளை 24 மணிக்கூறும் மொபைலை பார்த்து பார்த்து கண்ணு அவிஞ்சு போய் கிடக்குதாம். அவ கண்ணை டாக்டர்கிட்ட கொண்டு போய் மாத்திருக்காங்களாம். மாத்தி பூனை கண்ணு வச்சிருக்காங்க. இப்போ போய் பாரு, அவ பூனை கண்ணு வச்சுட்டு நடக்கா. அதே போல ஒரு நிலைமை உனக்கும் வரணுமா?
ஷோ அம்மா, அவ கண்ணை ஒன்றும் புடுங்கல. அவ கண்ணுக்கு லென்ஸ் வச்சிருக்கா. அது பூனை கண்ணு போல தெரியும், அவ்வளவுதான்.
அது ஒண்ணு எனக்கு தெரியாது. இப்ப அவளுக்கு கண்ணு நாசாச்சா இல்லையா?
ஷோ அம்மா, நான் இப்ப ஃபோன் நோண்டல, ஜிம்முக்கு போறேன். ஓகேவா? போதுமா?
ஓ, போ போ போ. இந்த வீட்டில் ஒரு வேலையும் இல்லை. இந்த பாரு, அந்த கிச்சனில் கிடைக்க பாத்திரத்தை எல்லாம் கழுவுனா அப்பர் பாடி ஒர்க் அவுட்டு. இந்த வீடை குனிஞ்சு பெருக்கி தொடச்சி எடுத்தா ஆப்ஸு. ஓ ரூமில் ஒரு சேர் ஃபுல்லும் கூடாரம் போல குவிச்சு வச்சிருக்கேன் நனைக்க வேண்டிய துணிகள். அதையெல்லாம் இன்னைக்கு நீ நனைச்சு போட்டா ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டு. இதெல்லாம் பண்றதை விட்டுக்கிட்டு நீ பைசா கட்டி ஜிம்முக்கு போய் என்னத்தை கிளிக்க போற?
ஐயோ அம்மா, என்ன டென்ஷன் ஆக்காதீங்க அம்மா. அம்மா இங்க பாருங்க, உங்க சின்ன வயசுல உங்களுக்கு எவ்வளவு ஆசைகள் எல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் உங்களை நிறைவேற்ற விடாம உங்களை கட்டி போட்டது போல என்னையும் ஏம்மா கட்டி போடுறீங்க? என் ஆசைகளை நிறைவேற்ற விடுங்க அம்மா, ப்ளீஸ்மா.
நீ சொல்கிறதும் சரிதான். எங்கள் வீட்டில் இதே போல் சொல்லி சொல்லி இங்கே பாரு, என் உடம்பு எவ்வளோ ஊதி இருக்கு. எனக்கும் ஸ்லிம்மாக எல்லாம் ஆசை தான். அதனால் உன் இஷ்டத்துக்கு ஒன்றே விடுறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆ சரி. ஆமாம், நீ போகிற ஜிம்முக்கு பசங்க எல்லாம் வருவாங்களா எப்படி?
ஆமாம்மா, அது ஆம்பளை பசங்க ஜிம் தான்.
<laughs> எதுக்கு கேட்குறேன்னா, இந்த பாரு உங்கள் அப்பா 24 மணிக்கூர் என்கிட்ட காப்பி தா காப்பி தான்னு கேட்டு கேட்டு உடம்பு ஊதி எழும்ப முடியாமல் இருக்காரு. அவரையும் கூட்டிட்டு போயேன்.
வாமா வா, எங்க வெளியே போயிட்டு வந்தியா?
ஜிம்முக்கு போனேன், இப்போ என்னாச்சு?
எதுக்கு பொம்பளை பிள்ளைங்கள வெளியில ஜிம்முக்கு அனுப்புறீங்க? உங்க பொண்ணு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கா, பின்னாடியே ஒரு பையன் போயிட்டு இருக்கான். அந்த நேரத்துல நான் தூக்கில தொங்கி இருப்பேன்.
ஐயோ.
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அதான் நடந்தது நடந்து போச்சு.
ஐயோ, என் மேல சத்தியமா நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணக்கூடாது சொல்லிட்டேன்.
அம்மா.
ஐயோ, நீ கேட்ட சாதனை எல்லாம் நான் வாங்கி தந்தனே. நீ ஆசைப்பட்ட துணி சாப்பாடு எல்லாமே வாங்கி வாங்கி குவிச்சனே. இப்படி ஒரு வார்த்தையை என் காதுல கேட்கவா கடவுளே.
ஐயோ, உங்களுக்கெல்லாம் கிறுக்கா பிடிச்சிருக்கு, கொஞ்ச நேரம் நிறுத்துங்க.
காதல் அவளை எப்படியெல்லாம் பேச வைக்குது பாத்தீங்களா?
ஐயோ தெய்வ மாமனாரே, கொஞ்ச நேரம் உங்க வாயை மூடுங்க. ஜிம்முக்கு நான் நடந்து தான் போகணும். அந்த சமயம் 4 பேர் இல்ல 40 பேர் ரோட்ல நடந்து தான் போவாங்க. அதுக்காக அவங்கள எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, புரிஞ்சுதா? இவர் தான் லூசுத்தனமா ஏதாவது சொல்றாருன்னு.
காலம் கெட்டு கிடக்கு. நம்ம பொண்ணா நம்ம தானே கேர்ஃபுல்லா பாதுகாக்கணும். என்ன நான் சொல்றது? சரி, நான் கிளம்புறேன்.